திருச்சிற்றம்பலம். சிவாய நம. சிந்தையெல்லாம் சிவனே பகுதிக்காக அவனருளாலே அவன்தாள் வணங்கி உங்கள் ஆர் முத்துக்குமார். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஜார்க்கண்ட் மாநிலம் தேவ்கர் மாவட்டத்தில் இருக்கிற அருள்மிகு வைத்தியநாதர் திருக்கோயில். பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்பதாவது ஜோதிர்லிங்கமாக கருதப்படுற இந்த திருக்கோயில் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் கருதப்படுது. சிவபெருமான் ஜோதியே வடிவாக ஆதியும் அந்தமும் இல்லாமல் நெருப்பு பிழம்பாக காட்சியளித்த பனிரெண்டு ஸ்தலங்களை தான் நாம் ஜோதிர்லிங்க ஸ்தலங்கள்னு சொல்கிறோம். ஒரு காலத்தில் ராவணன் இமயமலையில் சிவனை நோக்கி கடும் தவம் இருக்கார். தவத்தோட முடிவில் அவருடைய ஒவ்வொரு தலை தலையையும் வெட்டி இறைவனுக்கு பலி கொடுக்குறாரு. ஒன்பது தலைகளை வெட்டி பலி கொடுத்துட்டு பத்தாவது தலையையும் வெட்ட போகிறப்ப சிவன் அவர் முன்னாடி தோன்றி உனக்கு என்ன வேணுமோ கேளுன்னு சொல்கிறார். ராவணன் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து இமயமலையில் இருக்கிற காமன லிங்கத்தை நான் இலங்கைக்கு எடுத்துகிட்டு போய் வழிபடுறதுக்கு எனக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சிவபெருமான் தன்னோட பக்தனோட ஆசைக்கிணங்க அந்த காமனலிங்கத்தை இலங்கைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அனுமதி கொடுக்குறாரு. ஆனால் ஒரு சின்ன ட்விஸ்ட் வைக்கிறார். இந்த லிங்கத்தை நீ எடுத்துகிட்டு போகிறப்ப வழியில் எங்கேயாச்சும் வச்சுட்டீன்னா இந்த லிங்கத்தை அங்கேருந்து நீ எடுத்துகிட்டு போக முடியாது, இந்த லிங்கம் அங்கேயே இருந்து தான் வழிபடணும் அப்படின்னு சொல்கிறாரு. ராவணனும் நான் எங்கேயும் வழியில் வைக்கல, நான் எடுத்துகிட்டு போய் இலங்கையிலே வச்சு வழிபட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு கிளம்புறார். அவர் கிளம்புன பிறகு தேவர்கள்லாம் ரொம்ப வருத்தம் அடைகிறாங்க. அவங்க விஷ்ணு பகவான்கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க. விஷ்ணு பகவான் என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாரு. சரி ஏதாச்சும் பண்ணுவோன்னு சொல்லிட்டு வருண பகவானை கூப்பிட்டு ராவணனோட வயிற்றுல போயிட்டு ந நீரால் நிரப்ப சொல்கிறார். வருண பகவானும் அவர் சொல்கிறத கேட்டு ராவணனோட வயிறு நிறையா நீரால் நிரப்பிடுறாரு. லிங்கத்தை எடுத்துக்கிட்டு வர்ற வழியில் தியோகருங்கிற இந்த மாவட்டத்தை கிராஸ் பண்ணுற நேரத்தில் ராவணனுக்கு சிறுநீர் கழிக்கிறதுக்கான உந்துதல் ஏற்படுது. அவன் இங்கே தரை இறங்குறான். கீழே வச்சுட்டா அந்த இடத்துலையே அந்த இடத்துலேருந்து லிங்கத்தை நவுத்த முடியாதுங்கிறதுனால யார் கையிலாச்சும் கொடுத்துட்டு போயிட்டு சிறுநீர் கழிச்சிட்டு வரலான்னு யோசிக்கிறாரு. அந்த நேரத்தில் விஷ்ணு பகவான் பைஜு கதாரியா அப்படிங்கிற ஒரு ஆடு மேய்க்கிற சிறுவனா அந்த இடத்துக்கு வராரு. அவர் கையில் இந்த லிங்கத்தை கொடுத்துட்டு ராவணன் சிறுநீர் கழிக்க போகிறார். வருண பகவான் கையில் வருண பகவான் வயிறு முழுக்க நிரம்பி இருந்ததுனால ராவணன் வெகு நேரம் எடுத்துக்கிறாரு சிறுநீர் கழிக்கிறதுக்கு. இந்த நேரத்தில் இந்த பைஜு கதாரியாக்கு எவ்வளோ நாழி தான் இந்த லிங்கத்தை நான் கையிலேயே வச்சிருப்பேன்னு கோபப்பட்டு அந்த இடத்துலையே லிங்கத்தை வச்சுட்டு போயிடுறார். ராவணன் திரும்பி வந்து பார்க்குறான், லிங்கம் பூமியில் வைக்கப்பட்டிருக்குது. அதை எடு தூக்க முயற்சிக்கிறான், அவனால் தூக்க முடியல.
விஷ்ணு பூமியில் வச்ச காமனலிங்கம் தான் இன்னைக்கு வைத்தியநாதராக இந்த ஜோதிர்லிங்க ஸ்தலத்தில் இருந்து அருள் பாலிச்சுக்கிட்டு இருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் ஒன்றாக இது கருதப்படுது. இறைவி சதியோட இதயம் விழுந்த ஸ்தலமாக இதை சொல்கிறாங்க. இந்த சக்தி பீடத்தில் அன்னை பராசக்தி ஜெயதுர்கா தேவியாக இருந்து அருள் பாலிக்கிறார். ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொரு ஜோதிர்லிங்க ஸ்தலத்தில் வழிபடுறது சிறப்புன்னு சொல்கிறாங்க. அதன்படி பார்த்தா சிம்ம ராசிக்காரங்க வழிபடுறதுக்கு உரிய ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்குது. இறைவனோட பெயர் வைத்தியநாதர். ஆயுள் முழுவதும் உடல் நலத்தோடு வாழறதுக்கு இந்த திருக்கோயிலில் ஒரு முறையாவது நாம் வழிபடணும். இறைவியோட இதயம் விழுந்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இறைவனோட இதயபூர்வமாக அனுக்கிரகம் கொண்டு பராசக்தி விளங்குறா. அதனால் இங்கே வந்து வழிபடுறவங்களுக்கு திருமண தடை அகலுங்கிறது ஐதீகம். இங்கே உள்ள ஜோதிர்லிங்கத்தை தொட்டு அபிஷேகம் செஞ்சு வழிபடுறதுக்கு எல்லாருக்கும் அனுமதி உண்டு. இந்த கோயிலோட இன்னொரு தனிச்சிறப்பு ஸ்ரவண மேளா. வட இந்தியர்களோட ஸ்ரவன் மாதம், அதாவது ஜூலை மாதம் கடைசி வாரம், அப்படி இல்லாட்டினா கடைசி நாட்கள் ஜூலை எண்டுலேருந்து ஆகஸ்ட்டு மூன்றாவது வாரம் வரைக்கும் இந்த மாதம் நீளும். இந்த மாதத்தில் இங்கேருந்து நூற்றி எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் சுல்தான் கஞ்சின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே உள்ள கங்கை நதியில் பக்தர்கள் வந்து குளிச்சுட்டு அங்கே இருக்கிற கங்கை தீர்த்தத்தை காவடிகளாக கட்டி வழிநடையாக எடுத்துக்கிட்டு வராங்க. வந்து இங்கே உள்ள இறைவனுக்கு அபிஷேகம் செய்கிறாங்க. இந்த மாதத்தில் அதிகமான கூட்டம் இருக்கும்னு சொல்கிறாங்க இங்கே எல்லாரும். இறைவனை கூட அந்த நேரத்தில் பார்க்குறது மிகவும் கடினம்னு சொல்கிறாங்க. ஒரு குழாய் மூலமாக நம்ம கொண்டு வர்ற கங்கை தீர்த்தம் இறைவன் மேலே போய் விழுற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் எல்லாரும் வந்து இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணுறத ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறாங்க. சிவபெருமானை அந்த மாதங்களில் வந்தால் அதிகமாக பார்க்குறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. இவ்வளோ சிறப்பம்சங்கள் கொண்ட ஜோதிர்லிங்க ஸ்தலம் அருள்மிகு வைத்தியநாதர் திருக்கோயில். நாம் எல்லாரும் வாழ்வில் ஒரு முறையாவது தரிசித்து விட வேண்டும். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. எல்லோரும் வாழ்க்கை சிறந்தோங்கி வாழ வேண்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.